பீகார்ல பார்த்தோம்னா அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளருடைய பெயர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுல சரி மற்ற மாநிலங்களில் எடுக்க போற இந்த வாக்காளர் திருத்த பட்டியல்ல ஒரு இந்தியரின் ஓட்டு கூட பறிப்போகாது. அதை வந்து நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பலாம். இன்னைக்கு இருக்கும் நம்ம தமிழ்நாட்டுல வந்து நாளையில இருந்து ஆரம்பிக்க போறாங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்தோம்னா இன்னைக்கு நம்மளுடைய தமிழக அரசு, நம்மளுடைய நம்மளுடைய முதல்வர் ஐயா அவர்கள் வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அப்ப மேல காங்கிரஸ் இருந்துச்சு, ஆளும் கட்சியாக டிஎம்கேவுமே இருந்திருக்கு. அப்பெல்லாம் வாயை திறக்கல. வடநாட்டுக்காரங்க மாதிரி பாஜகவுக்கு ஓட்டு போட்டுருவாங்க ஒரு பயம் இன்னைக்கு ஆளும் கட்சிகிட்ட இருக்கு. சீமான் அவர்கள் கூட சொல்றாரு, அதெல்லாம் எப்படி இப்படிலாம் பேசுறாங்கன்னு தோணுது. அதாவது இங்க இருக்கும் தமிழர்கள் தமிழாக ஒன்று சேரலாம், ஆனா வட மாநிலத்தில் இருக்கும் அத்தனை பேருமே வந்து ஹிந்தி அவங்கள ஒருங்கிணைக்குது. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நவம்பர் நான்கு நாளையில இருந்து தமிழ்நாட்டில் இருக்கும் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்ட சட்டசபை தொகுதிகளுக்கும் வந்து எஸ்ஐஆர் நடக்க இருக்கிறது. அதாவது வாக்காளர் திருத்த பட்டியல், தீவிர சிறப்பு திருத்த பட்டியல் நடக்க இருக்கிறது. இதுல என்ன ஒரு முக்கிய அம்சம் அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐந்துக்கு பிறகு இருபது வருஷங்களுக்கு பிறகு நம்ம தமிழ்நாட்டுல வந்து வாக்காளர் திருத்த பட்டியல் நடக்க இருக்கிறது. எதுக்காகன்னு சொல்லி பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி சாரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த வருஷம் வந்து நமக்கு சட்டசபை தேர்தல் நடக்க இருக்குது. இதுல வந்து விடுபட்ட பெயர்களை சேர்க்கணும், போலி வாக்காளர்களுடைய பெயர்களை நீக்கணும். அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு வந்து இரண்டு இடத்துல வந்து ஓட்டர் ஐடி இருக்கும், இரண்டு இடத்துல வந்து ஓட்டு உரிமையே இருக்கும். இங்க ஒருத்தவங்க போட்டிருப்பாங்க, அங்க வேற வேற ஒருத்தவங்களை வச்சு போடலாம், இல்லாட்டின்னா போடாம அந்த ஓட்டு வந்து வேஸ்டாக ஆயிருக்கும். ஆனா அந்த பட்டியல்ல வந்து அவங்களுடைய பெயர் இருக்கும். நிறைய பேர் வந்து முகவரியை மாத்தி இருப்பாங்க, நிறைய பேர் வந்து இறந்திருப்பாங்க. அதுகளை எல்லாமே வந்து நீக்கிட்டு புதிதாக சேர்க்க வேண்டிய பெயர்களையும் சேர்த்துட்டு, இப்போ பதினெட்டு வயசு இந்திய சட்டப்படி ப பதினெட்டு வயசு நிறம் முடிஞ்சிட்டாலேவும் ஓட்டு உரிமை எல்லாருக்குமே இருக்கு. அவங்களுடைய பெயர்கள் நியூ ஓட்டர்ஸை வந்து சேர்ப்பாங்க. அதற்காக தான் வந்து இப்ப கிட்டத்தட்ட பனிரெண்டு மாநிலங்கள்ல இந்த எஸ்ஐஆர் வந்து நடந்துகிட்டு நடக்க போகுது. முதற்கட்டமாக பீகார்ல நடந்தது. பீகார்ல பார்த்தோம்னா அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளருடைய பெயர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கு. இதுல பார்த்தோம்னா அதிகமாக மியான்மர், பங்களாதேசிகள், பாகிஸ்தான்ல இருந்து வந்த முஸ்லிம்ஸினுடைய ஓட்டுக்கள் வந்து அதிகமாக இருந்தது. அவங்க வந்து நம்ம நாடே இல்லை, ஆனாலும் இங்கே ஆஹ் அதாவது சட்ட விரோதமாக ஊடுருவி இங்க வந்து இருந்துகிட்டு நம்மளுடைய வரி பணத்துல சாப்பிட்டது மட்டும் இல்லாம இங்க வந்து அத்தனை சலுகைகளையும் அனுபவிச்சுட்டு இங்க வந்து இருக்கும் அரசியல்வாதிகளுக்கு வந்து அதாவது இந்த ஆணையே நமக்கு தேவையில்லைன்னு சொல்ற அளவுக்கு தேவையில்லாத அரசியல்வாதிகளுக்கும் ஓட்டை போட்டுட்டு அவங்களுடைய சாதகமாக யாரு பேசுறாங்களோ இஸ்லாமியருக்கு சாதகமாக பேசக்கூடியவங்களை வந்து ஓட்டை போட்டு உட்கார வச்சு நம் நாட்டவே வந்து நாசப்படுத்தி விட்டுட்டாங்க.
இப்ப பீகார்ல பார்த்தோம்னா நீக்கப்பட்ட அத்தனை பேருடைய வாக்காளர்கள் வந்து அவங்க தான். இன்னைக்கு இப்ப எடுக்க போற, இப்ப தமிழ்நாட்டுல சரி மற்ற மாநிலங்களிலும் எடுக்க போற இந்த வாக்காளர் திருத்த பட்டியல்ல ஒரு இந்தியரின் ஓட்டு கூட பறிப்போகாது. அதை வந்து நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பலாம். இப்ப ஏதோ இப்ப பீகார்ல நடந்த மாதிரி ஒரு சிலருக்கு மட்டும் ஒரு சில மாறுதல்கள் விடுபட்டு போயிருக்கு. இப்ப அவங்களுமே வந்து முன்னூறு முன்னாடி வந்து எங்களுடைய பேர் விடுபட்டிருக்குன்னு சொன்னோடனே அவங்களுடைய பேர்களுமே சேர்த்துட்டாங்க. அறுபத்தஞ்சு லே அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வந்து விடுபட்டதுல ஒரு லட்சம் பேர் கூட தெருவுல இறங்கி நின்று போராட்டம் பண்ணல. எங்களுடைய பேர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கு, நாங்க இந்திய குடிமகன், எங்களுடைய பேர்கள் வந்து இல்லாம ஆக்கிட்டாங்க இந்த பாஜக அரசாங்கம் சொல்லி யாருமே வந்து போராட்டல, பேட்டி கொடுக்கல. இதை நம்ம கவனத்துல கொள்ளணும். ஆனா இப்ப இன்னைக்கு இருக்கும் நம்ம தமிழ்நாட்டுல வந்து நாளையில இருந்து ஆரம்பிக்க போறாங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்தோம்னா இன்னைக்கு நம்மளுடைய தமிழக அரசு, நம்மளுடைய நம்மளுடைய முதல்வர் ஐயா அவர்கள் வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். எதிர்ப்பு தெரிவிக்கிறது மட்டுமில்ல, மக்களை போட்டு குழப்பம் பண்றாரு. நாங்க வந்து நேற்று சட்டசபையில போய் அனைத்து கட்சிகள் கூட்டம் வந்து நடத்தி இதுல வந்து என்ன சாதிக்கிறாங்கன்னே தெரியல. எப்ப பார்த்தாலும் மக்களை வந்து ஒரு டென்ஷன்லயே வச்சிருக்கணும்னு நினைக்கிறாங்க. இருபது வருஷங்களுக்கு பிறகுதானே வந்து வாக்காளர் திருத்த பட்டியல் நடக்குது நடக்குது. இது அவங்களுக்குமே நல்லதுதான். அவங்க கட்சிக்குமே வந்து இந்த கட்சி எனக்கு பிடிச்சு போயிருக்கு அப்படின்னு சொல்லி கூட நிறைய பேர் வந்து அதுல சேர வாய்ப்பு இருக்கு இல்லையா? அது மாதிரி அவங்களுக்குமே நல்லதுதான். ஆனா இது புரியாம என்னமோ பாஜக கொண்டு வந்தாலே இது பெரிய கஷ்டமான ஒரு சட்டமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கிட்டத்தட்ட இதற்கு முன்னாடி நம் நாடு நம் நாட்டுல கிட்டத்தட்ட பனிரெண்டு முறை வந்து இந்த வாக்காளர் திருத்த பட்டியல் நடந்திருக்கு. அப்ப மேல காங்கிரஸ் இருந்துச்சு, ஆளும் கட்சியாக டிஎம்கேவுமே இருந்திருக்கு. அப்பெல்லாம் வாயை திறக்கல. இன்னைக்கு பாஜக வந்து வாக்காளர் திருத்த பட்டியல் செய்யணும் அப்படின்னு சொல்லும் போது குறிப்பாக சிறுபான்மையினர் ஓட்டுகள் பறிபோகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யாக ஒரு பிரச்சாரத்தை நடத்துறாங்க. கண்டிப்பாக இதுல ஒரு பெர்சன்ட் கூட உண்மை இல்லை. இங்க இருக்கும் இந்தியர்களாகிய இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இன்னும் நமக்கு கீழே இருக்கும் சிறுபான்மையினருக்கு ஓட்டுக்கள் கூட இங்க பறி போகாது. தேவையில்லாம இருக்கும் மற்ற நாட்டு ஆட்கள் வந்து இங்க வந்து ஓட்டு போடுறாங்க. அவங்களுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அதை எடுக்கணும். ரெண்டு இடத்துல ஓட்டு உரிமை இருக்கும் இல்லையா, அதை வந்து கேன்சல் பண்ணிட்டு ஒரே இடத்துல ஓட்டு போடுறதுக்கான உரிமை நமக்கு இருக்கு. நம்மளுடைய இப்ப எனக்கே வந்து முதல்ல ஒரு அட்ரஸ்ல ஓட்டு இருந்தது, அதை நான் கேன்சல் பண்ணாம இப்ப இருக்கிற அட்ரஸ் நியூ அட்ரஸ் கொடுத்து இங்கே நான் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்ப அது வந்து வேஸ்ட் தான், இது தவறுன்னு இப்ப எனக்கு புரியுது. ஆனா இதை வந்து முன்னாடியே கொண்டு வந்திருக்கணும். பட் பட் வந்து ரொம்ப லேட்டாகத்தான் வந்து இன்னைக்கு இருக்கும் மத்திய அரசாங்கம் செய்யுது. இதுல பார்த்தோம்னா இதுல என்ன சிறுபான்மையினர் ஓட்டுகள் பறிபோகும், ஏன் பயமுறுத்துறாங்கன்னு தெரியல. இங்க வந்து நாளையில இருந்து வாக்காளர் திருத்த பட்டியல் நடக்கும் போது கிட்டத்தட்ட எழுபதாயிரம் வாக்குச்சாவடிகள் இருக்கும் முகவர்கள் வந்து கண்டிப்பாக இதுல கலந்துக்குருவாங்க. அந்த போட் பூத் கமிட்டியில இருக்கும் மெம்பர்கள் யாருன்னு பார்த்தோம்னா நம்ம பக்கத்து தெருவுல இருப்பாங்க, நம்ம பக்கத்து வீட்டுல இருப்பாங்க. அந்தந்த மா மாவட்டத்துல இருக்கும் கலெக்டர் தான் வந்து இதுக்கு தலைமை தேர்தல் அதிகாரியாக வரப்போறாங்க. நம்ம ஊர்ல இருக்கும் தாசில்தார், நம்ம ஊர்ல இருக்கும் நம்ம ஊர்ல இருக்கும் சப் தாசில்தார், நம்ம ஊர்ல இருக்கும் ஆர்டிஓ ஆபீசர்ஸ், நம்ம ஊர்ல இருக்கும் அரசு அதிகாரிகள் தான் வேலை பார்க்க போறாங்க. கண்டிப்பா நம்ம வீட்டுக்கெல்லாம் வரும்போது நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களா தான் இருக்க போறாங்க. அதனால நம்ம பயப்படவே தேவையில்லை. இவங்க சொல்ற மாதிரி வட மாநிலத்திலிருந்து வடநாட்டுல இருந்தும் எந்த அரசு அதிகாரிகளும் வந்து இங்கே பாஜகவுக்கு வந்து ஓட்டு சேகரிக்க போறது இல்லை. இவங்களுடைய பணி என்னது, இந்த போன தடவை நம்ம ஓட்டு போட்டிருப்போம், அவங்க வந்து உயிரோட இருக்கிறாங்களா, அட்ரஸ் கரெக்டா இருக்கா, அவ்வளவுதான் அவங்க கேட்க போறாங்க. பதினெட்டு ஆவணங்கள் கேட்க போறாங்க. கண்டிப்பாக நம்ம ஏற்கனவே ஓட்டு போட்டிருக்கோம், நமக்கு வந்து ஓட்டர் ஐடி இருக்கு, ஆதார் இருக்கு. போலி ஆதார் இருந்தா கண்டிப்பாக நீக்கம் பண்ணிடுவாங்க. நம்ம நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு மாதிரி வடநாடு மாதிரி ஒரு ரொம்ப ஒரு குழப்பமான கலாச்சாரம் நம்மகிட்ட இல்லை. அதாவது குழப்பமானதுன்னா ரெண்டு இடத்துல மூணு இடத்துல இருக்கிற மாதிரி இருக்காது. அதனால வந்து தேவையில்லாத பயத்தை வந்து இன்னைக்கு ஆளும் அரசாங்கம் வந்து உருவாக்குது. அதை மக்கள், குறிப்பாக வந்து நம் இஸ்லாமிய மக்கள் புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா இது வந்து க ஏன்னா சொல்லிடுவாங்க, ஆஹ் பாஜக அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு, உடனே பார்த்தோம்னா சிறுபான்மையினரை வந்து ஒண்ணுமே இல்லாம அழிச்சிருவாங்கங்கிற மாதிரி கொண்டு வந்துருவாங்க. அப்படியெல்லாம் இல்லை. இங்க இருக்கும் ஒவ்வொரு இஸ்லாமியர், ஒவ்வொரு கிறிஸ்தவர்கள் ஓட்டுகள் வந்து கண்டிப்பாக நமக்கு இருக்கும். இன்னொன்னு சொல்றாங்க, வடநாட்டுல இருக்கும் ஆஹ் இளைஞர்கள் இங்க வந்து வேலைக்கு வர்றவங்க கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் இங்க இருக்காங்க, ரெண்டு கோடி பேர் இருக்காங்க. அவங்களுடைய ஓட்டுக்களை சேர்க்கறதுக்காக பாஜக இந்த வேலை பாக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுல தவறு ஒண்ணுமே இல்லை. அவர்களும் இந்தியர்கள். இந்திய தேர்தல் ஆணையம் தான் எலெக்ஷன் நமக்கு நடத்துது. இப்ப நம்ம தமிழ்நாட்டில் இருக்கும் எத்தனையோ தமிழர்கள் மகாராஷ்டிராவில இருக்காங்க, குஜராத்ல இருக்காங்க, மணிப்பூர்ல இருக்காங்க, மேகாலயாவில இருக்காங்க, அஸ்ஸாம்ல இருக்காங்க, டெல்லியில இருக்கிறாங்க. இந்தியாவில இருக்கும் இருபத்தெட்டு மாநிலங்கள தமிழர்கள் அங்க போய் இருக்கிறாங்க, அங்க வேலை பாக்குறாங்க. அப்ப அவங்க வேலை பார்க்கும்போது அங்க இருக்கிறவங்களுக்கு அங்க ஓட்டு போடத்தான் செய்யறாங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா குஜராத்ல மணிநகர்ல இருக்கிற ஏரியா ஃபுல்லாவே தமிழர்கள் ஏரியா தான். கிட்டத்தட்ட நம்ம மோடி ஐயாவுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்கிற அளவுக்கு அந்த மக்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு மாநிலத்திலுமே மகாராஷ்டிராவில தமிழர் ஒருத்தர் எம்எல்ஏவாக இருக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கும் இந்தியர்கள் எல்லா மாநிலத்திலையும் போட்டு போட ஒவ்வொருத்தருக்கும் உரிமை இருக்காது. நம்ம கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். வடநா வேற நாட்டுக்காரங்க வந்து ஓட்டு போடலாம், யாரு பாகிஸ்தான்காரங்க வந்து ஓட்டு போடலாம், பங்களாதேஷ்காரங்க வந்து ஓட்டு போடலாம், மியான்மர் ரோஹிங்கியன்ஸ் வந்து இங்க ஓட்டு போடலாம். ஆனா பீகார்ல இருந்தும் அஸ்ஸாம்ல இருந்தும் இங்க வந்து இருக்கவங்க ஓட்டு போடக்கூடாதுன்னு எந்த சட்டமும் சொல்லல. அவங்களுக்கு ஓட்டு உரிமை இருக்கு. என்ன அவங்களுக்கு வடநாட்டுக்காரங்க மாதிரி பாஜகவுக்கு ஓட்டு போட்டுருவாங்க ஒரு பயம் இன்னைக்கு ஆளும் கட்சிகிட்ட இருக்கு. ஒரு பயம், ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துது. அவங்க அரசியல் பண்ணிட்டு போகட்டும், ஆனா பொதுமக்கள் நம்ம வந்து தெளிவாக இருக்கணும். கண்டிப்பாக வாக்காளர் திருத்த பட்டியலுக்கு நம்ம எல்லாம் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா இது வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மக்கள் பிரதிநிதித்துவம் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தருக்கு ஒரு இடத்துலதான் ஓட்டு உரிமை இருக்கணும், இரண்டு இடத்துல ஓட்டு உரிமை இருக்கக்கூடாதுங்கிறாங்க. அப்ப தமிழ்நாட்டில் இருக்கும் ஒருத்தருக்கு ஒரு இடத்துல ஓட்டு இருந்தா போதும். அதே மாதிரி வட வட மாநில சகோதரர்கள் இங்க இருந்தாலுமே அவங்களுக்கு அங்க கேன்சல் பண்ணிருப்பாங்க, இங்க இருந்தா இங்க ஓட்டு போடாங்க போட்டு போறாங்க, அவ்வளவுதான் இல்லையா? இங்க கேன்சல் பண்ணிட்டு அவங்க மாநிலத்துல போய் ஓட்டு போட போறாங்க. பெரும்பாலும் பார்த்தோம்னா ஆஹ் வேற நாட்டுல இருந்தாலும் வேற மாநிலத்துல இருந்தாலும் ஓட்டு போற சமயத்துல எல்லாரும் நம்ம ஊருக்கு வந்துருவாங்க. அது நமக்கே தெரியும். குடும்பத்தோட செட்டில் ஆனவங்க மட்டும்தான் அங்க பூர்வமாக இருக்கு, அதாவது அதிக வருஷம் அங்க இருக்கிறவங்க தான் அங்கேயே ஓட்டு ரெடியா ஆதார் எடுத்து அங்க வந்து ஓட்டு போட போறாங்க. இது வந்து ஒரு தவறான புரிதல். சீமான் அவர்கள் கூட சொல்றாரு, அதெல்லாம் எப்படி இப்படிலாம் பேசுறாங்கன்னு தோணுது. அதாவது இந்துக்கள் வந்து இந்து இங்க இருக்கும் தமிழர்கள் தமிழாக ஒன்று சேரலாம், ஆனா வட மாநிலத்தில் இருக்கும் அத்தனை பேருமே வந்து ஹிந்தி அவங்கள ஒருங்கிணைக்குது, இதை வந்து நான் எதிர்க்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஹிந்திங்கிறது ஒரு கனெக்டிங் லாங்குவேஜ், அவ்வளவுதான். இதை வந்து எல்லாருமே கத்துக்கிறோம். இன்னைக்கு சீமானோட குழந்தை வந்து ஒரு ஸ்கூல்ல படிக்கிறாங்க, அந்த குழந்தையுமே வந்து ஹிந்தி கத்துக்கிடுவாங்க, பிரெஞ்சு எல்லாமே கத்துக்கிடுவாங்க. இது வந்து ஒரு கனெக்டிங் லாங்குவேஜ், அவ்வளவுதான். இது ஹிந்தி ஒன்று ஒன்றிணைக்குதுன்னா இதுல வந்து ரொம்ப சந்தோஷப்படணும். நம்ம மக்களுமே ஹிந்தி படிச்சுக்கிட்டு நம்மளும் வந்து ஒரே நாடாக இருக்கணும். வெறும் தமிழ்நாடுன்னு வந்ததுனால தனி நாடாக நம்ம நினைக்க கூடாது. இன்னைக்கு பார்த்தோம்னா பாஜக அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு ஒவ்வொரு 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 விஷயத்தையுமே வந்து ஒரு புதுமையாக ஒரு மாறுதலாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது வந்து புதுமை இல்லை, கிட்டத்தட்ட பன்னிரெண்டு முறை இது வரைக்கும் நடந்திருக்கு. இப்பயுமே பார்த்தோம்னா இருபது வருஷத்துக்கு பிறகுதான் வந்து தமிழ்நாட்டுல வந்து எஸ்ஐஆர் நடத்துறாங்க. இதுக்கு பொதுமக்கள் நம்ம வந்து இது பண்ணணும். இப்ப ஆளும் அரசாங்கத்துக்கு என்னன்னா எதையாவது ஒண்ண மறைக்கணுமா? இப்ப ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கே என் நேரு அவர்கள் மேல, சக்கரபாணி மேல அவர்கள் வந்த உடனேவும் அஹ் உடனே என்ன செஞ்சுட்டாங்க, இப்ப எஸ்ஐஆர் புடிச்சு தொங்குறாங்க. இல்லாட்டினா என்ன பண்ணுவாங்க, நீட்டை புடிச்சு தொங்குவாங்க, ஹிந்தியை புடிச்சு தொங்குவாங்க. அதெல்லாம் இப்ப வந்து பழசான மாதிரி இருக்கு போல. இப்ப என்ன பண்றாங்கன்னா இந்த எஸ்ஐஆர் புடிச்சு தொங்குறாங்க. அது மட்டும் இல்லாம என்ன சொல்றாங்க நம்ம முதல்வர் ஐயா அவர்கள், நாங்க வந்து உச்ச நீதிமன்றத்துல போய் நாங்க இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க போறோம், நாங்க கேஸ் போட போறோம் அப்படிங்கிறாங்க. ஆல்ரெடி உச்ச நீதிமன்றத்துல கேஸ் இருந்தாலும் நீங்க எஸ்ஐஆர் நடத்துறதுக்கு தடை இல்லை அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிருச்சு. அப்ப என்ன அர்த்தம்? தாராளமாக ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து நீங்க எஸ்ஐஆர் நடத்தலாம், வாக்காளர் வந்து நீங்க அந்த பணியை வந்து நீங்க மேற்கொள்ளலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதை விட்டு போட்டு இந்த எப்படி நீட்டுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகாம மத்திய அரசு குற்றம் சொல்லிக்கிட்டு இருக்காங்களையோ அதே மாதிரி இப்ப இதையும் பிடிச்சி தொங்க போறாங்க. இது வந்து அதாவது இவங்க கட்சியில இருக்கும் கூட்டணி கட்சிக்காரர்கள் கூட பொய் சொல்றதுக்கு கூச்சப்பட மாட்டேங்கிறாங்க, வெக்கப்பட மாட்டேங்கிறாங்க. இதுக்கெல்லாம் கண்டிப்பாக வெக்கப்படணும். எப்படி பொதுமக்கள்கிட்ட வந்து இந்த அளவுக்கு வந்து பொய் சொல்றாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. மக்கள் நம்ம வந்து கொஞ்சம் தெளிவாக இருந்து வர்ற ஆபீசர்ஸ் எல்லாருமே வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். இங்க நம்ம முன்னாடி இருக்கிற அண்ணன் தம்பி தங்கச்சி அவங்க தான் வரப்போறாங்க. அவங்கள்ட்ட தான் வந்து நம்ம நம்ம வீட்டுல உட்காந்து பேசிட்டு தண்ணி எல்லாம் வாங்கி குடிச்சிட்டு போயிட்டு தான் அவங்க வேலை பார்க்க போறாங்க. அதனால என்னமோ வேற மாநிலத்தில இருந்து வர போறாங்கன்னு தெரியல. இன்னொன்னு பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாட்டுல வந்து பன்னிரெண்டு கட்சிகள் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள், தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் இருக்கும் முகவர்கள், அந்த ஏஜென்ட்டுகளுமே கூட வருவாங்க. அப்ப வந்து யாருமே வந்து பொய் சொல்ல முடியாது, தவறுதலாக வந்து பேரை நீக்கவோ சேர்க்கவோ முடியாது. இதை வந்து நம்ம கவனத்துல ஏத்துக்கிறணும். இப்ப பார்த்தோம்னா தமிழக முதலமைச்சர் அஹ் மற்ற மாநிலங்கள்ல எடுக்கும் போதுமே வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப வெஸ்ட் பெங்கால்ல ஆரம்பிச்சிட்டாங்க. வெஸ்ட் பெங்கால்ல வந்து அஹ் திருத்த பணிகள் நடந்துகிட்டு இருக்கும் போதே வந்து அங்க இருக்கும் மக்கள் வந்து போராட்டம் பண்ணாங்க. கடைசியில பார்த்தோம்னா அந்த அத்தனை பன்னிக்குட்டிகளுமே வந்து பங்களாதேஷ்ல இருந்து வந்தவங்க, ரோஹிங்கியாவுல இருந்து மியான்மர்காரர்களும் தான் எல்லாருமே பொதுக்கூட்டம் மாதிரி போட்டு பேரணி போனாங்க. கடைசியில இன்னைக்கு தேர்தல் ஆணையம் ஃபுல்லா அவங்கள கவர் பண்ணி பார்க்கும்போது அதுல கிட்டத்தட்ட எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் இஸ்லாமியர்கள் தான் அத்தனை பேரும். அத்தனை நாய்களுமே வந்து வேற நாட்டுக்காரங்க இங்க வந்து எஸ்ஐஆர் நடத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க. இப்ப இவனுங்களை அட அடிச்சு துரத்துறது என்ன தப்பு? இது நம்ம வீடு, நம்ம நமக்கு ஆட்சி அமைக்க வேண்டிய ஒரு அரசாங்கத்துக்கு உண்டான அத்தனை உரிமை அவங்களுக்கு இருக்கு. இது நம்ம இந்தியர்களோட கடமை. ஆனா பார்த்தோம்னா வேற நாட்டுக்காரன் இங்க வந்து ஓட்டு போட்டு இங்க வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதுக்கு முக்கியமான காரணம் இங்க இருக்கும் இஸ்லாமிய அமைப்புகள் அண்ட் மம்தா பானர்ஜி அவங்க தான். என்னைக்கு அங்க ஒரு நல்ல ஆட்சி மாற்றம் வருதோ கண்டிப்பாக அந்த மாநிலத்துக்கு ஒரு நல்ல விடிவு காலம் வரும். அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நமக்கும் ஒரு நல்ல அரசாங்கம் அமையணும். அதுக்கு வந்து இங்க ஒரு தேர்தல் ஆணையம் ஒரு நல்ல முன்னெடுப்பை எடுத்துட்டு போகுது. அது வந்து பாஜக தான் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. காங்கிரஸ் இருந்திருந்தாலும் இந்த திருத்த பணியை மேற்கு எடுத்து கொண்டு போயிருப்பாங்க. இதுதான் வந்து உண்மையான விஷயம். ஆனா இங்க என்ன பண்றாங்கன்னா இங்க இருக்கும் சிறுபான்மையினர் வாக்குகள் எல்லாத்தையுமே வந்து அழிச்சிருவாங்க. இப்படித்தான் பார்த்தோம்னா சிஏஏ வரும்போது எல் எங்க எல்லாருக்கும் ஒரு பயத்தை ஏற்படுத்தினாங்க. அதாவது இங்க இருக்கும் இஸ்லாமியர்கள் எல்லாரையுமே வந்து வேற நாட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அதே மாதிரி அந்த மியான்மர்கள் வர்றது, ரோஹிங்கியன்ஸ் வர்ற வீடியோ எல்லாம் போட்டு இவங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் பாருங்க பத்தி விடுறாங்க அப்படிங்கறதெல்லாம் வீடியோ போட்டு எத்தனையோ பேர் அழுதுகிட்டு உட்கார்ந்ததை நானே பார்த்திருக்கேன். அது மாதிரி இன்னைக்கு இருக்கும் இன்னும் நம்ம குறிப்பா நம்ம ஒன்ன புரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு இருக்க ஆளும் அரசாங்கம் பாஜக கொண்டு வர ஏதாவது ஒரு திட்டத்தை எதுக்குதான் கண்ணை மூடிக்கிட்டு பாஜக கொண்டு வர திட்டம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட்னு நம்ம நம்பிடணும். ஏன்னா நம்மளுடைய அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் அப்படித்தான் இருக்கு. துணை முதல்வர் ஐயாவுமே அதைத்தான் சொல்றாரு, இல்ல நாங்க இதை ஏத்துக்க மாட்டோம். ஏ நீங்க ஏன் ஏத்துக்கிறோம், உங்களுக்கு இதுக்கும் என்ன சம்பந்தம்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. எலெக்ஷன் கமிஷன் சொல்றதை கேட்க வேண்டியதுதான் ஒரு அரசாங்கத்தினுடைய டியூட்டி. ஏற்கனவே கோர்ட்டு சொல்ற எந்த எந்த விதமான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டையும் ஏத்துக்கிறது இல்ல, மதிக்கிறது இல்ல. கோர்ட்டு அது பாட்டு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். எங்க கட்சிக்காரங்க என்னத்தையாவது ஒண்ணு செஞ்சு இங்கிட்டு பிரச்சனை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எஸ்சிஆர் வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு மாநிலத்துக்கு வேணும். நமக்கு மட்டும் இல்ல, பீகார்ல முடிஞ்சிருச்சு, இப்ப வெஸ்ட் பெங்கால்ல நடந்துகிட்டு இருக்கு, அடுத்து கேரளா, அஸ்ஸாம், இப்படி எல்லா மாநிலங்களுக்குமே போகத்தான் போகுது. கண்டிப்பாக இது ஒரு நல்ல நல்ல ஒரு நல்ல சட்டம், நல்ல திருத்தம். ஏற்கனவே நடந்ததை இப்ப இருபது வருஷங்களுக்கு பிறகு நம்ம தமிழ்நாட்டை நடத்த போறாங்க, அவ்வளவுதான். இதை மக்கள் அனைவருமே வந்து ஏத்துக்கிறணும். இன்னைக்கு ஆளுங்கட்சி சொல்றதை காதிலே வாங்காம நமக்கு நம்ம மத்திய அரசாங்கம் என்ன சொல்றதோ அதை கேட்டாலே வந்து நமக்கு நமக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். அதுதான் வந்து நம்ம மக்கள் வந்து கவனத்துல எடுத்துக்கணும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.